சில உள்ளூராட்சி மன்றங்களின் செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கு எதிர்க்கட்சியினர் தொடர்ச்சியாக இடையூறு விளைவிப்பார்களாயின் உரிய நடைமுறையை பயன்படுத்தி குறித்த உள்ளூராட்சி மன்றங்களை ஆணையாளரின் நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வருவதாக உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் சந்தன அபேரத்ன இன்று வலியுறுத்தினார். நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு வழங்கிய விசேட நேர்காணலின் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார்.
ඝනපූරණය නොමැති වෙන විදියට ආයතන වලින් එළියට කටයුතු කිරීම පුද්ගල නිදහස කියලා කියන්න පුළුවන්.
கோரமில்லாமல் போகும் வகையில் உள்ளூராட்சி மன்றங்களிலிருந்து வெளிநடப்பு செய்வது தமக்குள்ள சுதந்திரம் என கூற முடியும். எனினும் ஜனநாயக விழுமியங்களை விரிவுபடுத்தும் அர்த்தப்படுத்தலுடன் அதனை நோக்கும்போது அது அவ்வளவு நியாயமான செயற்பாடு அல்லவென்பதே எமது நிலைப்பாடாகும்.
නමුත් අපි ප්‍රජාතන්ත්‍රවාදී අවකාශය පුළුල් කිරීමේ අර්ථයෙන් ගන්න කල ඒක තරම් සාධාරණ නොවන බව තමයි අපේ හැඟීම.
அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி இந்த உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைக்க வேண்டும் அல்லது வேறு கட்சிகள் அல்லது சுயேட்சை குழு ஆட்சி அமைக்க வேண்டும் என கூறி மக்கள் ஆணையை வழங்கினர்.
හේතුව ජනතාව බලය දුන්නේ එක්කෝ රජය ජාතික ජනබලවේගය මේ ආයතන පිහිටවන්න ඕනේ. ජාතික ජනබලවේගයට දෙන්නේ නැත්නම් වෙනත් ඕනෑම පක්ෂයක් හෝ ස්වාධීන කණ්ඩායමක් ඒ ආයතනවල බලය පිහිටවලා කටයුතු කරගෙන යන්න ඕනේ ජනතාවට සේවය සැලසීම.
மக்களுக்கு சேவை செய்வதற்காகவே ஆணை வழங்கினர். ஆனால் ஏற்பட்டுள்ள நிலைமையினால் மக்களுக்கு அந்த சேவையை வழங்குவதில் தடை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலைமையை தொடர்ந்தும் பேணுவதற்கு நாம் எதிர்பார்க்கவில்லை.
හැබැයි දැන් මේ ඇති වුණු තත්ත්වයත් එක්ක ජනතාවට මේ සේවය සැලසීමේ බාධා මතුවෙලා තියෙනවා.
அது சார்ந்த நடவடிக்கைகளை சட்டப்பூர்வமாக மேற்கொள்வதற்கு அரசாங்கம் என்ற வகையில் நாம் தலையீடு செய்வோம்.
ඒ තත්ත්වය දිගට රජය හැටියට මැදිහත් වෙනවා.
අමාත්‍යතුමනි, මෙතන තියෙන අනිත් ප්‍රශ්නය තමයි මේ රාජ්‍ය නිලධාරීන්ට තර්ජන සහ තවත් දේවල් අපිට වාර්තා වෙනවා.
அமைச்சர் அவர்களே, இங்குள்ள அடுத்த பிரச்சினை என்னவென்றால் அரசு உத்தியோகத்தர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கின்றனர்.
ඒ වගේම මේ මේ තත්ත්වය වළක්වාලීම සඳහා මොකද රාජ්‍ය නිලධාරීන් මේ තත්ත්වය හමුවේ දැඩි අසරණ භාවයකට පත් වෙලා තියෙන බවටයි අපිට ආරංචි.
மேலும் பல விடயங்கள் எமக்கு தெரிய வருகின்றன. இதனால் உத்தியோகத்தர்கள் நெருக்கடியாவதாக எமக்கு அறிய கிடைத்துள்ளது. இது தொடர்பில் உங்களது கருத்து என்ன?
මේ ගැන මොන වගේ අදහසක්ද ඔබ සතුව තියෙන්නේ?
එබඳු තර්ජනය කිරීම, නිලධාරීන් බියවැද්දීම් අපි කිසිසේත්ම අනුමත කරන්නේ නැහැ.
அத்தகைய அச்சுறுத்தல்கள் அதிகாரிகளுக்கு விடுக்கப்படுகின்ற மிரட்டல்களை நாம் ஒருபோதும் அனுமதிப்பதில்லை.
රජයක් හැටියට අපි තත්ත්වය හෙළා දකිනවා.
அரசாங்கம் என்ற வகையில் அந்த நிலைமையை கண்டிக்கின்றோம்.
ඒ වගේම නීත්‍යනුකූලව කටයුතු කරන සියලුම නිලධාරීන් ආරක්ෂා කිරීම සඳහා අපි රජය හැටියට බැඳී සිටිනවා.
அத்துடன் சட்டத்திற்கு அமைவாக செயற்படுகின்ற அனைத்து உத்தியோகஸ்தர்களையும் பாதுகாப்பதற்கு நாம் அரசாங்கம் என்ற வகையில் கட்டுப்பட்டுள்ளோம். சரியான முறையில் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்குமாறு நாம் அவர்களுக்கு கூறுகின்றோம்.
අපි ඔවුන්ට කියන්නේ නිවැරදිව නීත්‍යනුකූලව කටයුතු කරන්න රජය එබඳු නිලධාරීන් වෙනුවෙන් පෙනී සිටිනවා.
அரசாங்கம் அந்த உத்தியோகஸ்தர்களுக்காக முன்னிற்கும்.
ඔවුන්ට කිසිම ප්‍රශ්නයක් ඇති වෙන්න අපි ඉඩ දෙන්නේ නැහැ කියන කාරණය මේ අවස්ථාවේදී අවධාරණය කරන්න ඕනේ.
அவர்களுக்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்படுவதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் வலியுறுத்த வேண்டியுள்ளது.
තිර විපක්ෂය සභාව පිහිටුවලා දෙන්නේ පිහිටවන්නට අවස්ථාව නොදී බලය සම්බන්ධව කටයුතු කරනවා නම් ඇයි කොමසාරිස්වරුන් යටතට මේ මේ පිහිටවන්නට දෙන්නේ නැති පළාත් සභාවල පළාත් පාලන ආයතනවල බලය පවරන්න බැරි?
இவ்வாறு எதிர்க்கட்சியினர் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைக்க சந்தர்ப்பம் வழங்காமல் அதிகாரம் சார்ந்து செயற்படுவார்களாயின் ஏன் அந்த உள்ளூராட்சி மன்றங்களின் ஆட்சியை ஆணையாளரின் கீழ் கொண்டு வர முடியாதுள்ளது? ஏன் அது தாமதமாகின்றது?
ඇයි ඒකට ප්‍රමාද?
තව යම් කාලයක් තියෙනවා.
அதற்கு இன்னும் காலம் உள்ளது.
යම් කාලයක්.
சில காலம் என்பதன் பொருள் என்ன?
ඔව්, යම් කාලය කියන්නේ දැන් කොමසාරිස්වරුන් මේ ආයතන බලය පිළිබඳව වාර්තාවක් ලබා දෙන්න ඕනේ ආණ්ඩුකාරවරයාට.
சில காலம் என்றால் ஆணையாளர்கள் இந்த உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியமைக்க சென்றதன் பின்னர் அது தொடர்பிலான அறிக்கையொன்றை ஆளுநருக்கு வழங்க வேண்டும். அத்துடன் அமைச்சு என்ற வகையில் நாம் சட்டமாதிபர் திணைக்களத்திடம் வழிகாட்டுதல்களை பெற்றுக்கொள்வோம்.
ඒ වගේම අපි අමාත්‍යාංශයේ විදියට නීති දෙපාර්තමේන්තුවේ මඟ පෙන්වීමක් ලබා ගන්නවා.
காரணம், ஆளுநர்கள் மூன்று மாதங்களுக்குள் இது தொடர்பில் விசாரணை நடத்த வேண்டும்.
මොකද මාස තුනක් ඇතුළත ආණ්ඩුකාරවරු මේ පිළිබඳ විමර්ශනයක් කරන්න ඕන.
இந்த விசாரணைகளின் போது சபையை விட்டு சென்ற உறுப்பினர்களின் பதவியை இடைநிறுத்துவதற்கான அதிகாரம் ஆளுநருக்கு காணப்படுகிறது.
මොකද විමර්ශනය කරන කාලය ඇතුළත සභාවෙන් ඉවත්ව ගිය පාර්ශවයන්ගේ ධුරය අත්හිටුවීමේ බලය ආණ්ඩුකාරවරුන්ට තියෙනවා.
மூன்று மாதங்கள் கடப்பதற்கு முன்னதாக ஆளுநரின் விசாரணைகளை அடுத்து குறித்த நிறுவனங்களை நடத்தி செல்வதற்காக விசேட ஆணையாளர் ஒருவரை நியமித்து செயற்பட முடியும். அதற்காக நாம் காத்திருக்க வேண்டிய குறைந்தபட்ச கால எல்லை உள்ளது.
මාස තුනක් වීමට පෙර කොමසාරිස්වරයාගේ විමර්ශනයෙන් පස්සේ නිශ්චිතවම මේ ආයතන පවත්වාගෙන යාම සඳහා විශේෂ කොමසාරිස්වරයෙක් පත් කරලා
அந்த காலம் கடந்த பின்னர் நிச்சயமாக முறையாகவும் ஜனநாயக ரீதியிலும் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளினால் உள்ளூராட்சி மன்றங்களை நடத்தி செல்ல முடியாதென்றால் மக்களுக்கு வழங்க வேண்டிய அந்த சேவையை பெற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு எமக்கு காணப்படுகிறது.
වැඩ කටයුතු කරගෙන යන්න පුළුවන්. අපි ගත කළ යුතු අවම කාල සීමාවක් තියෙනවා. ඒ කාලය කාලය ගැන පසුව කාලයෙන් පසු අනිවාර්යයෙන්ම විධිමත්ව ප්‍රජාතන්ත්‍රවාදීව පත් වුණු නියෝජිතයන්ගෙන් මේ ආයතන පවත්වාගෙන යන්න නොහැකි නම් අපට වගකීමක් තියෙනවා ජනතාවට ඒ ආයතන ලබා දිය යුතු සේවය ලබා දෙන්න.
அமைச்சு என்ற வகையிலும் அரசாங்கம் என்ற வகையிலும் நடைமுறை சட்டத்திற்கமைய நாம் அத்தகைய தீர்மானத்தை எடுப்பதற்கு பின்வாங்க மாட்டோம். ஆணையாளர்கள் தமது அறிக்கையை ஆளுநர்களுக்கு வழங்க வேண்டும். நேற்று இரண்டு நிறுவனங்களினாலேயே இந்த பிரச்சினை எழுந்தது. சீதாவுக்கு ஆனமடு ஆகிய உள்ளூராட்சி மன்றங்கள். ஆணையாளர்களின் அறிக்கை கிடைத்ததன் பின்னர் ஆளுநர்கள் தரப்பில் விசாரணை ஆரம்பிக்கப்படும்.
ඒ නිසා අපි අමාත්‍යාංශ විදියට වගේම රජය විදියට පවතින නීතියට අනුව මේ තීරණය ගන්න පසුබට වෙන්නේ නැහැ.
அதற்கிடையே நாமும் சட்டமா அதிபர் திணைக்களத்திடமிருந்து தேவையான வழிகாட்டுதல்களை பெற்றுக்கொள்வோம். அதற்கு அமைய செயற்படுவோம்.
කොමසාරිස්වරු තමන්ගේ වාර්තාව නීතිපති දෙපාර්තමේන්තුවෙන් අවශ්‍ය කරන මඟ පෙන්වීම් ලබා ගන්නවා. ඒ අනුව කටයුතු කරනවා.